பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiar channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambadi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
நரும் குஞ்சி. இந்த கேசம் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த கேசத்தையே பார்க்கிறாள். மைவண்ணமாக இருக்கு. பிரம்மச்சாரி பையர்கள் இவர்கள் எண்ணெய் தடவி வாரிக்கிறது இல்ல, தலை பின்னி புடிஞ்சுக்கிறது இல்ல, பிரம்மச்சரிய தர்மம். அதனால ஸ்நானம் பண்ணி அப்படியே கட்டி போட்டுக்கிறது தான் தலை. இப்போ நான் சொல்றா, இங்க 14 வருஷ வனவாசத்திலே மெனக்கட்டி குகனை பால் கொண்டு வர சொல்லி தலையை ஜடையா பண்ணி போயிட்டார் காட்டுல. 14 வருஷம் எண்ணெய் தேய்ச்சிக்காம அலைஞ்சிருக்கார். புண்ணிய புனல்கள் எல்லாம் ஆடி அலைஞ்சிருக்கார். அப்படி அலைஞ்ச அந்த கேசங்கள் ஜடையா பண்ணிண்டு கூட ஜடையா ஆகலையா. சூர்பனக வந்து பார்க்கும்போது சுகேசம் தாமிரமூர்தஜா அப்படின்னு விட்டார். சுகேசம் அழகா இருந்ததா அந்த கேசம், ஜடையா ஆகாது. சில பேருக்கு என்னென்னதான் எண்ணெய் தடவி வாரிகிரி பண்ணாலும் ஜடையா போயிடுறது, கசமா போயிடுறது, செம்மட்டையா போயிடுறது. இந்த திவ்யமான சுகந்தத்தோட இருக்கு. மை வண்ண நரும் குஞ்சி, நல்ல கரு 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 கருன்னு இருக்கு, மை வண்ணமா இருக்கு. நரும் குஞ்சி, குஞ்சினா குஞ்சிதான், குடிலமானது அந்த கேசம். குஞ்சினா குடிமி, குடுமிக்கு குஞ்சிங்கிற பதம் சமஸ்கிருதத்துல வந்திருக்கு. குடிலமானது, சுருண்டது. நரும் குஞ்சி, புஷ்பம் சாத்திக்காம சுகந்த தைலம் தடவிக்காம சுவாபாவிகமான சுகந்தத்தோட உடைய கேசமாம. மைவண்ண நரும் குஞ்சி குழல் பின் தாழ, அந்த கேசம் அப்படியே சுருண்டு பின்னாடி தாழ, மகரம் சேர்கூழை இருபாட் இலங்கி ஆட. அது பின்னாடி இந்த பேக்ரவுண்ட் கொடுத்திருக்காளே கருப்பா, அது போல அந்த கேசம் தொங்க அந்த குண்டலமானது ஜிலுக்கு ஜிலுக்குன்னு அசையறதான். குண்டல ஜலுக்கத்தை காண அப்படின்னு பாடுறாளே மீராபாய். அந்த ஜிலுக்கு ஜிலுக்குன்னு அந்த சப்தம் கொடுத்து பாக்குறா மீராபாய். அந்த குண்டலம் ஜிலுக்கு ஜிலுக்குன்னு ஆடுறதான். மகரம் சேர்குழை இருபாடிலங்கி ஆடைக எய்வண்ணவில் சிலையே துணையாயி.
பெரிய கோதண்டத்தை கையில எடுத்துன்னு வந்திருக்கிறா. மகர்ஷிகளுடைய ஆசிரமங்களே வரும்பொழுது கோதண்டத்தை தளர்த்தி நான்கு அதுல சுத்தி எடுத்துன்னு வரக்கூடியவர்கள் இங்கு மட்டிலும் அந்த கோதண்டத்தை பூட்டி கையில எடுத்துன்னு வராளாம். எய்வண்ணமா இருக்காம் அந்த கோதண்டம். எய்வண்ணவில் சிலையே துணையாய். இவர்கள் எப்பொழுது ராஜகுமாரர்களோ, இவர்கள் பின்னாடி ஒரு பாடி கார்டு அனுப்ப வேண்டாம். சமாராதனைக்கு அனுப்புறார் தசரத சக்கரவர்த்தி. தான் வரேன் யுத்தத்துக்குன்னார். எங்கிட்ட சதுரங்க சைன்யம் இருக்கு, நான் வரேன் யுத்தத்துக்குன்னார். இல்ல ராமனை மட்டும் அனுப்பு அப்படின்னது யுத்தத்துக்கு தான் போறார்கள் குழந்தைகள்னு நிச்சயமா தெரியும். உடனே சுமந்திரா சதுரங்க சைன்யத்தை பின்னாடி அனுப்பு அப்படின்னு சொல்ல வேண்டாமோ? ஒண்டியே அனுப்பிச்சார் இல்லையா? சைன்யமே அனுப்பல. ஏனால் அவ்வளவு நம்பிக்கையா விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் ஒரு சைன்யம், அவ்வளவு நம்பிக்கை அப்படி அறிவிச்சவர். இங்க பிராட்டி இங்க பார்க்கும் பொழுது யானைப்படை இல்லை, குதிரைப்படை இல்லை, தேர்ப்படை இல்லை, காலாட்படை இல்லை, கடைசியில ராஜகுமாரங்கிறதுக்காக ஒரு பாடி கார்டு கூட பக்கத்துல இல்லை, கோதண்டங்கிற ஒரு துணை தான் கையில. அதோட மட்டும் வரார்களே. எய்வண்ணவில் சிலையா சிலையே துணையாயி இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். ஏதோ வேட்டையாடுவதற்கு மாதிரி வந்து இந்த இரண்டு பேர்களும் தெருவோடு போகிறவர்கள் சற்று என் முன்னே நிற்க காரணம் என்ன? என் முன்னே நின்றார், இருவராய் நின்றார். ரெண்டு பேர்களாக நின்னார். சுயம்வரமா எனக்கு? 10 பேரா உட்கார்ந்து வேண்டி வாழ்க்கை மாலை போடுறது சுயம்வரம். இருவராய் வந்தார், என் முன்னே நின்றார். வந்தது இருவராய் வந்தார், நின்றது என் முன்னே நின்றார். ரெண்டு பேர்கள் தெருவோட போனாலும் பார்க்கிறது ஒரு முகத்தை தான் பார்க்குமா? ரெண்டு முகத்தை பார்க்காது இல்லையா? பார்க்கக்கூடாது இல்லையா? பலராமனும் கண்ணனும் தெருவோட போகும் பொழுது கோபிகைகள் பார்த்தார்கள் நாள். வக்திரம் விரஜேச சுதையோகோ அணுவேன்னு ஜுஷ்டம் நாள். விரஜேச சுதையோகோ அப்படிங்கும் பொழுது வக்திரேன்னு சொல்லணும். வக்திரம் வக்திரே வக்திராணி, வக்திரேன்னு சொல்லணும். ரெண்டு முகம்னு சொல்லணும். ரெண்டு பேர் வந்தார்கள், பார்த்தது யாரே நாள் ஒரு முகத்தை தான் பார்த்தார். கண்ணனுடைய முகம் தவிர வேற ஒண்ணும் அவள் கண்ணுக்கு தெரியலேங்கிறது மாதிரி இங்கும் இருவராய் வந்தார். வந்தது ரெண்டு பேர் தான். ஆனால் ஒருத்தர் நின்றார், அவருடைய முகம் மட்டும்தான் தெரியும். பன்மையிலையும் நின்றாருங்கிறது இங்க உபயோகப்படும், ஒரு மேலையும் உபயோகப்படும். ஒருவராய் இருவராய் வந்தார், என் முன்னே நின்றார். இப்படி நிற்க காரணம் என்ன? அவர்களை பார்த்தால் இவள் நாள் எய்வண்ணவெல் சிலையே துணையாய் இங்கே இருவராய் வந்தார், எல் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினை அரவிந்தும் அடியும் அஃதே. முகத்தை தலையில கொஞ்சம் அழகா பார்த்தவள் அப்படி திரும்பி பார்ப்பதும் கோதண்டத்தை அப்படி கையில பிடிச்சிருக்கக்கூடிய கை கண்ணை தென்பட்டு எடுத்து. ஏன்னா எய்வண்ண வெஞ்சிலை அப்படின்னு தானே சொல்லியிருக்கா. அந்த கையை பார்க்கிறாளாம். கை வண்ணம் தாமரை, எவ்வளவு செவ்வியார் சிவப்பார்.
எவ்வளவு தாமரை தளம் போல இருக்குன்னு அதுல சொக்கி போயிட்டாள். கை வண்ணம் தாமரை, கொஞ்சம் லட்சியா இருக்கு, முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. முள்ள அப்படி தலையை நிமிர்ந்து பார்த்தா கமலம், வாய் கமலம் போலும், கமலம் போல இருக்கக்கூடிய முகத்தை பார்த்தாள். முகத்திலையும் கண்ணினை அரவிந்தம், அந்த முகத்திலையும் கண்ணை பார்த்துட்டாள். கண்ணை பார்ப்பதும் உடனே சரணத்துல சுருண்டு விட வேண்டியதான். ஆடியும் தேகே, வேற எதையும் பார்க்க முடியாதபடி திருவடியில விழுந்துட்டாள். ஆடியும் தேகே, அப்புறம் நிமிர்ந்து எதையும் பார்க்க தெம்பு இல்லாதபடி அவ்வண்ண தவர் நிலைமை கண்டும் தோழி, அத்தகைய அவர்களை நாம் பார்த்தோம் தோழி. பின்ன தேவர் என்று அஞ்சினோமே, அவன் மனுஷியால் இல்லை, யாரோ தெய்வங்கள் நம்மாத்து வாசல நிற்கிறது என்று அஞ்சினோமே, தேவர் என்று அஞ்சினோமே. ஏனால் ஐயோ மனுஷியாளா இருந்தா ஒரு கால் நமக்கு கிடைப்பா, கல்யாணம் நடந்தாலும் நடக்கும். அவ தேவா, நம்ம எல்லாம் மனுஷியாளாச்சே, தேவாளுக்கும் மனுஷியாளுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும் என்று நினைச்சு அஞ்சினோமே. இல்லை, இப்படி தேவர்களும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா? எதுனால் கிருஷ்ணாவதாரத்திலையும் கண்ணபிரான் தெருவோட போகும் பொழுது அந்த கோபி குட்டிகளிடத்துல வம்பு பண்ணுவான். இன்றைக்கு ரொம்ப சமத்தா போறான், தலை குனிஞ்சுட்டே போறான். ஏன் போறான்? ஆத்து வாசல்ல அப்பா இருக்கார் நந்தகோபர், இதெல்லாம் வம்பு வச்சுக்காதேன்னு சொல்லியிருக்கார், அதனால போறான். இப்படி தலை குனிஞ்சு போகும் பொழுதே அவனை போக விட்டுட்டு இந்த குட்டிகளுக்கு அப்படி போனா சரிபட்டு வரதில்லை. தீராத விளையாட்டு பிள்ளைன்னு அவனுக்கு பேர் வந்ததே தவிர இவா சும்மா விடுறதில்லை. இவர்கள் அவனை வம்புக்கு இழுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு பந்தை எடுத்து அவன் முதுகுல அடிக்க, அந்த பந்தை கையில வச்சுக்கொண்டு அவன் நிற்க, பந்தை புடிங்கிறதுக்காக இவர்கள் சுத்தீவிர வளைச்சு நின்னுண்டு என் பந்தை பிடிச்சிருச்சு, ஏன்னா பந்தை கொடுப்பா, பந்தை குடியா, பந்தை குடுடா என்று இவாள் வம்பு செய்ய பந்தை விடாம புடிச்சுண்டு அவளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பனா. பந்து கொண்டான் என்று பவளவாய் காண்போம் தோழி அப்படிங்கிறார் குலசேகர ஆழ்வார். அப்படி பலவந்தப்படுத்தியாவது யா பலாக்கிருத்திய புங்தேன்னு பலவந்தப்படுத்தியாவது அவன் பவளவாய் முறுவலை பார்த்து சந்தோஷப்படுவோம் என்று ஜீவிக்கக்கூடியவளை போல நாமும் ராஜகுமாரிகளா இருந்தாலும் தெருவோடு போகிறவன் இவன் மேல ஒரு பந்து அடிச்சு அவன் திரும்பி பார்த்து நாமும் பார்த்து சிரிக்காம விட்டோமே தேவரென்று அஞ்சினோமே. காம்பீரியாதிசயம் இருக்கிறதுனால, கிருஷ்ணாவதாரத்தை காட்டுல அதிக காம்பீரியம் இருக்கிறதுனால தேவர் என்று அஞ்சினோமே. கிட்ட போய் வலுவிலேயே போய் சீண்ட முடியலையே நீ அவளுக்கு ஒரு தாபம். தேவர் என்று அஞ்சினோமே, சீண்டிருக்கலாம் விட்டுட்டோமே நினைச்சுக்கிறார்கள். தேவர் என்று அஞ்சினோமே, தேவர் என்று அஞ்சினோமேன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு குட்டி அங்கேருந்து ஓடி வந்தாள். அக்கா அக்கா, அவ தெருவோடு போனாளே அவ தேவாள் இல்லையா?
பின்ன யாரு அவ? தசரதராஜ குமாரர்களா வில்லு வளைக்க போறாளா, சபைக்கு போகிறாளா அப்படின்னதும் உடனே இந்த குட்டிகள்லாம் கிளம்பிட்டே பார்க்கணும். சீதாதேவியும் அழைச்சண்டு மாட மாளிகை வழியா அங்க நேர வில்லு வைக்கிற மண்டபத்துக்கு பக்கத்துல பலகணி, அது வழியா எல்லாம் எட்டி பார்த்து நிற்கிறது, என்ன ஆக போறதுன்னு. ராமபிரானும் சபைக்கு வந்துட்டார். ஜனகராஜன் சந்தோஷமா வரவேற்றார். விஸ்வாமித்திரர் சொல்றார், சிவதனுசை பார்க்கறதுக்காக இந்த குழந்தைகள் வந்திருக்கிறார்கள். ஜனகன் சந்தோஷப்பட்டான். சிவதனுசை கொண்டு வர சொன்னா பெரிய பொட்டியில ஆட்கள் தான் இழுத்துண்டு வர முடியும். அதை கொண்டு நிறுத்தினார். பூஜையெல்லாம் பண்றதுக்கு தான் லாயக். ஜனகன் சொல்றான், இது ஜனகைய அபிபூஜிதம், என்னுடைய பூர்வீகர்கள்லாம் இதை பூஜை பண்ணி வச்சிருந்த தனுசு சாட்சாத் சிவபெருமான் கையாண்டது, பரம்பரையா எங்களிடத்துல இருக்கிறது. இதை யாரு வளைப்பாலோ அவர்களுக்கு என் பெண்ணை கொடுப்பேன் என்று வீரிய சுல்கமாக வச்சிருக்கேன். ஆனால் தேவர்கள், சித்தர்கள், யட்சர்கள், கிண்ணர்கள், கந்தர்வர்கள், ராட்சசர்கள் யாரும் வந்து மெனக்கட்டுட்டு போயிட்டா ஒருத்தருக்காவது இது நடக்கல. மனுஷ மாத்திரர்களால இது சாத்தியம் இல்லை என்று அந்த வில்லனுடைய பெருமையெல்லாம் சொன்ன பிறகு உடனே விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து, குழந்தை ராமா, இந்த வில்ல பார். ராமர் அங்கேன்னு வந்து பார்க்கிறார் அந்த வில்ல. எத்தனவாம்ச பவிஷ்யாமி தோலனே பூரணே பிவா, நான் அதை எடுத்து முயற்சித்து பார்க்கிறேனே அப்படிங்கிறார். விஸ்வாமித்திரத்துல அனுமதி பெற்றுக் கொண்டு அந்த வில்ல எடுத்துட்டார். தத் பபஞ்ச தனுர் மத்தியே நரசேஷ்டோ மகாயசா. நான்கையிற ஆரோபணம் பண்ணணும். கயிறு சுத்தி இருக்கும், அந்த கயத்தை இழுத்து கீழே கட்டணும், அவ்வளவுதான். கீழே கட்டிவிட்டாலேயே மகாவீரன் அர்த்தம். ஆனால் ராமர் அதை விட மிஞ்சிவிட்டார். அந்த கயத்தை இழுத்து இப்படி கீழே இழுத்தாரோ இல்லையோ, தத் பபஞ்சே, நம்ம தனுசே முறிஞ்சே பேர். தத் பபஞ்ச தனுர் மத்தியே நரசேஷ்டோ மகாயசா. ராமருடைய புகழ் உலகமெல்லாம் எட்டி. ஜனகன் சந்தோஷப்பட்டான். வீரிய சுல்கம் நிரூபணம் ஆயிடுச்சொல்லியோ ஜானகி மாலை போட வராள். ராமபிரானே வாட்டசாட்டமா கம்பீரமா இருப்பார். மாலை போட சீதாதேவி மஜதம் தலநிமிர்ந்து நின்னார். சொல்றார், அவித்யாய பிதுச்சந்தம் என்கிறார், என் தகப்பனாருடைய சங்கல்பம் தெரியாம மாலையிட்டுக்க மாட்டேன். ஜனகன் சந்தோஷப்பட்டானா. அதர்மமா இருந்தா தப்பா இருந்தா ஜனகன் சம்மதிச்சிருப்பனா சீதா மாலை போடுறதுக்கு? வீரிய சுல்கம் அதுக்குன்னு ஏற்பட்டது, அது நிரூபணம் ஆயிடுச்சுனா மாலை போடுறதுங்கிறது நியாயம். இல்லாத விஸ்வாமித்திரரே வேண்டாம் இருப்பாரே. ஆனால் எல்லாருக்கும் ஒரு தர்மம் இருக்கும், அதுக்கு மேல 10 மடங்கு உயரம் ராமருடைய தர்மம் இருக்கும். இது நீதிதான் எல்லாரும் ஒத்துண்டாலும் அதுக்கு மேல ஒரு அலாதி நீதி இருக்கும் அவருக்கு. அதனால தகப்பனாருடைய அனுமதி தெரிஞ்சுதான் இதை ஏத்துப்பேன் அப்படின்னது உடனே பத்திரிகை எழுதி தசரதனுக்கு அனுப்புறார். தசரதன் கவலைப்பட்டு இருக்கிறான், குழந்தைகள் யஜ்ய சம்ரட்சணார்த்தம் போனாலே என்ன ஆச்சோ தெரியலையே என்று சொல்லும் பொழுதே இந்த பத்திரிகை வந்ததும் சந்தோஷப்பட்டான். வசிஷ்டர் இடத்துல காண்பிச்சான். வசிஷ்டரன் நமக்கு மிகவும் அனுகுணமான சம்பந்தம் என்று சொல்லி அவருன்னு சொல்ல, நகரத்தில் உள்ள சகல ஜனங்களையும் அழைத்து கொண்டு கௌசல்ய முதலிய ராணிகளோட பரம பந்துக்களோட கூட வசிஷ்டாதி மகர்ஷிகளோட கூட சுமந்திராதி மந்திரிகளோட கூட புறப்பட்டு வரா. தசரதன் வருகின்ற வரையிலும் கவலைதானாம் ஜனகனுக்கு. ஏனால் இந்த பொண்ணு வேண்டாம் தசரதன் சொல்லிட்டா இந்த புள்ள போயிடுவான் பேசாம. நாமோ வீரிய சுல்கம்னு இவ்வளவு காலம் டாம் டாம் போட்டிருந்தோம், விக்னம் இல்லாம கன்னிகை கல்யாணம் நடக்கணுமே என்று நினைச்சிட்டு இருந்தவர் தசரதர் வந்ததும் பிரசன்னமா வந்ததும் உடனே பூர்ணகும்பம் கொடுத்து அவரை வரவேற்று தனியான மாளிகையில இறக்கி சந்தோஷமா சொல்றார். திஷ்டியாமே நிர்ஜிதா விக்னாஹ திஷ்டியாமே பூஜிதம் குலம் ராகவைஹி சக சம்பந்தாத் வீரியசிரேஷ்டைஹி மகாத்மபிஹி. தங்களுடைய சம்பந்தம் எனக்கு கிடைச்சதே, எங்களுடைய வம்சம் கௌரவிக்கப்பட்டது என்று சொல்லி வரவேற்றான். எல்லா மகர்ஷிகளும் கூடி எல்லா ராஜப்பிரமுகர்களும் கூடி நிச்சயதாம்பூலம் பண்ணினார்கள். விஸ்வாமித்திரரும் பிரதானமாக இருக்கிறாருங்க. ராமலட்சுமணர்களும் தசரதன் வந்து நமஸ்கரித்தார். சபை கூடியிருக்க அழகா. நிச்சயதாம்பூலம் பண்ணும் பொழுது இரண்டு வம்சத்தினுடைய பெருமையையும் சொல்லி சதிருசோ தர்ம சம்பந்தா சதிருசோ ரூப சம்பதா ராமலட்சுமணையோ ராஜன் சீதா சோர்மிளையா சக. ரெண்டு மகோததி சேர்றது போலே தர்ம சம்பந்தம் ரெண்டு வம்சத்தினுடைய பெருமை ரொம்ப உச்சிதமாயிருக்கு. ரூப சம்பத்து ராமருடைய ஒரு ரூபம், அதற்கு ஏற்ப சீதையினுடைய ஒரு ரூபம், இரண்டும் மிகவும் கனப்பொருத்தமா இருக்கு என்று சொல்லிவிட்டு ஊர்மிளையையும் சீதையினுடைய தங்க ஊர்மிளையையும் லட்சுமணருக்கு பேசுறார் விஸ்வாமித்திரர். ஜனகராஜனுடைய தம்பி யுதாஜித்துங்கிறவன் குசத்வஜங்கிறவன், அந்த குசத்வஜனுடைய பெண்கள் மாண்டவி சுதகீர்த்தி என்கின்றவளை மாண்டவிய பரதனுக்கும் சுதகீர்த்திய சத்ருக்னனுக்கும் பேசுகிறார். ஆட்சேபனையே இல்லாம சகோதரர்கள் ஜனகனும் குசத்வஜனும் ஒத்துக்கிறார்கள் விஸ்வாமித்திரருடைய வார்த்தையை. தசரதன் சந்தோஷப்பட்டான். ஜனகனையும் குசத்வஜனையும் ஆலிங்கனம் பண்ணி கொண்டு யுவாம் அசங்கேய குணம் என்று உத்தமமான குணங்களுடையவர்களா நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சந்தோஷப்பட்டார். பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் என்று நிச்சயம் பண்ணப்பட்டது. அந்த கேகை ராஜனா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.